தொடரில் மும்பைக்கு எதிராக சென்னை சூப்பர் கிங்ஸ் இளம் வீரர் ஆயுஷ் மாத்ரேவின் அதிரடி ஆட்டத்தை பார்த்து அவரது உறவினரான சிறுவன் மைதானத்தில் கண்ணீர் சிந்தி நெகிழ்ந்தார். அறிமுக போட்டியில் விளையாடிய பதினேழு வயதே ஆன ஆயுஷ் மாத்ரே பதினைந்து பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்கள் அடித்து அசத்தினார். ஆயுஷ் மாத்ரேவின் அதிரடியை அவரது உறவுக்கார சிறுவன் பார்த்து கண்ணீர் சிந்திய நிலையில் இந்த காட்சிகளை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பகிர்ந்துள்ளது. ஏமன் நாட்டில் அமெரிக்கா நடத்திய வான் தாக்குதலில் பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டனர். ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை குறிவைத்து அமெரிக்க ராணுவம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அண்மையில் ராசிசா துறைமுகம் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் எழுபத்து நான்கு பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் ஃபர்வா என்ற இடத்தில் சந்தை பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர். முப்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.